அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதலாம். இடமிருந்து வலம். 1. விரலில் அணிந்து கொள்ளும் நகை. விரலில் அணிந்து கொள்ளும் நகை மோதிரம். 1. மேலிருந்து கீழ். எங்கிட்டே மோது எதிர்ச்சொல். மோதுக்கு எதிர்ச்சொல் மோதாதே. மோதாதே. 2. மேலிருந்து கீழ். 1 எழுதிட்டோம், இங்கே 1 எழுதிட்டோம். 2. மேலிருந்து கீழ். பெங்களூர் டேஷ் கணீர் என்ற குரலில் முருகன் குறித்த பாடல்களை பாடி புகழ் பெற்றவர் பெங்களூர் ரமணியம்மாள். ரமணி எம்மாள். 7. இடமிருந்து வலம். யாத்திரை. யாத்திரைனா பயணம். 6. மேலிருந்து கீழ். வருமானம். வருமானம்னா சம்பாத்தியம். சம்பாத்தியம். 11. இடமிருந்து வலம். உயிருடன் வாழ்வதை விட டேஷ் வாழ்வது முக்கியம் என்று கவரிமான் போன்றவர்கள் நினைப்பர். உயிருடன் வாழ்வதை விட மானத்துடன் வாழ்வது. மானத்துடன் வாழ்வது. 9. மேலிருந்து கீழ். பிடிவாதம். பிடிவாதம்னா அடம். அடம் பிடிக்கிறது. 3. இடமிருந்து வலம். நகர்ந்து செல்லுங்கள் என்பது தெலுங்கில் திருமலை கோவிலில் அனைவரும் கேட்டிருக்கக்கூடிய சொல். நகர்ந்து செல்லுங்கள் அப்படின்னா ஜருகண்டி. ஜருகண்டி ஜருகண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜருகண்டி. 3. மேலிருந்து கீழ். காஷ்மீருடன் இந்த பகுதியும் இணைந்து ஒரே மாநிலமாக விளங்கியது. ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர். 6. இடமிருந்து வலம். கடல். கடல் அப்படின்னா சமுத்திரம். 5. மேலிருந்து கீழ். ஆங்கில புத்தாண்டு மாதத்துக்கு முந்தையது டிசம்பர். 10. இடமிருந்து வலம். 4 டேஷ் 4 விதமாகத்தான் சொல்வர். 4 பேர் 4 விதமாக தான் சொல்வர். 15. இடமிருந்து வலம். தொடக்கத்தில், ஆரம்பத்தில். ஆரம்பத்தில்.
16 மேலிருந்து கீழ். இந்த பெயர் கொண்ட நடிகர்கள் தங்கள் பெயருக்கு முன் நிழல்கள் ஜெயம் என்று தங்களை அறிமுக திரைப்படங்களில் பெயர்களை சேர்த்து கொண்டனர். நிழல்கள் ரவி, ஜெயம் ரவி. 17 மேலிருந்து கீழ். குதிரை. குதிரை அப்படின்னா பரி. 18 மேலிருந்து கீழ். துணிவு. விக்ரம் நடித்த ஒரு திரைப்படம் தில். 4 மேலிருந்து கீழ். எதற்காக டேஷ் பேசுகிறாய்? குரலை குறைத்து பேசு. எதற்காக கத்தி பேசுகிறாய்? க இ தி கத்தி பேசுகிறாய். 14 இடமிருந்து வலம். அங்காடி. அங்காடி அப்படின்னா கடை. 12 இடமிருந்து வலம். 1.5 அடி நீளத்தில் ஒப்பில்லா பொக்கிஷம். குரல். இங்கே ரமணி அம்மாள் கீழ் போட விட்டுட்டேன். அடுத்து 8 மேலிருந்து கீழ். மைசூர் பாகு டேஷ் உருவாகி இருக்கிறது என்றால் அது சரியான அடர்த்தி மற்றும் சுவை கொண்டிருக்கிறது என்று பொருள். மைசூர் பாகு சரியான பக்குவம், ஓகேவா, பக்குவமாக உருவாகி இருக்கிறது என்றால். ஓகே. 19 இடமிருந்து வலம். கம்பு. கம்புனா கழி. அடுத்து 13 மேலிருந்து கீழ். தஞ்சம். தஞ்சம் அப்படின்னா காயில், புகலிடம், புகழ். இன்றைக்கான தினமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ், தஞ்சம், புகழ் எழுதியாச்சு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.